ஜாதி மாறி திருமணம் செய்தால் கொலை செய்யப்படுகிறார்களா? கொலை செய்யப்படுகிறார்கள். குடிக்கும் தண்ணீரில் கலக்கிறார்களா? நடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் ஜாதி கயிறு கட்டி கொண்டு வருகிறார்களா? கட்டி கொண்டு வருகிறார்கள். சமுதாயத்தில் ஜாதி ரீதியாக பிரித்து பேசுகிறார்களா? பேசுகிறார்கள். கோயிலுக்கு போவதை பற்றி ஒரு பாட்டு பாடினால் கூட கேஸ் போடுவார்கள். ஒரு ஒரு பாசிஸ்ட் ஸ்டேட்டினுடைய ஒரு ஒரு விளிம்பில் தான் நாம் நிற்கிறோம் tholar Oviya. நாம் பாதுகாப்பாக இல்லை. என்னதான் நாம் பெரியார் மண் என்று மார்தட்டி கொண்டாலும், என்னதான் இங்கே திருமாவளவன்கள் இருந்தாலும், பொது உடைமை கட்சிகள் இருந்தாலும், ஒரு சுனாமியினுடைய விளிம்பில் தான் நாம் இருக்கிறோம். என்றைக்கும் இந்த சுனாமி அடிக்கலாம், அடிக்கக்கூடாது என்று அல்ல. அந்த ஆபத்தை வந்து நாம் தயவு செய்து டிஸ்கவுண்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் எல்லாமே பார்த்திருப்பீங்க, உங்க கிளாஸ் வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு குரூப்லையும் இன்றைக்கு ஒரு ஐம்பது பேர் அப்படிதான் இருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு கிளாஸ் குரூப்லையும், காலேஜ் குரூப்லையும், உங்க அப்பார்ட்மெண்ட் குரூப்லையும், உங்க கம்யூனிட்டி குரூப்லையும், ஃபேமிலி குரூப்ல, ரிலேஷன் ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் பாதி பேருக்கு மேல சங்கிகளாகத்தான் இருக்கிறார்கள். இது நிஜம், இது பிராக்டிக்கல் டெஸ்ட், நீங்களே கேட்டு பாருங்க எல்லாரும். ஆகவே தமிழ்நாடு வந்து ஏதோ தப்பிச்சிடுச்சு என்று நாம் வந்து இருக்க வேண்டாம். தமிழ்நாடு தப்பிக்கவில்லை, தப்பிப்பதும் அரிது. அதற்கு சிறந்த உதாரணம் நேற்று நடந்த நிகழ்ச்சி, மிகச்சிறந்த உதாரணம் நேற்று நடந்த நிகழ்ச்சி. பட்டப்பகலில் அரங்கேறுகிறது. ஒரு மாபெரும் கட்சியை முப்பத்தைந்து நாற்பது வய வருடம் இரத்தத்திலையும் வேர்வையும் சிந்தி வளர்த்த ஒரு தலித் இயக்கத்தை வெகு எளிதாக ஒரே ஒரு கூட்டம் மூலம் சலனத்தை உருவாக்க முடியும், ஒழிக்க முடியும், உடைக்க முடியும் என்று ஃபர்ஸ்ட் அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பதற்கே நாம் இடம் கொடுத்து விட்டோம். அரங்கேறிவிட்டது கூட. இது இதோடு நிற்கும் என்று நினைக்கிறீர்களா? நான் சுசிலா தோழரை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும். ஆங்கிலத்தில் ஒரு ஒரு சேயிங் உண்டு, revolution devours its own children. புரட்சி வந்து குட்டி போட்ட பூனை மாதிரி, அந்த குட்டிகளை அதுவே சாப்பிட்டு விடும். அது மாதிரி அந்த புரட்சிகரமான வாழ்க்கையில் எவ்வளவோ தோழர்களை நாம் இழந்து விட்டோம், எவ்வளவோ தோழர்களை இழந்து விட்டோம். நான் பல பேர் இழப்பை பார்த்தேன், தனி மனிதனாக மட்டுமல்ல, மருத்துவனாக.
வறுமை, சரியான நேரத்தில் சாப்பாடு இல்லாதது, கடுமையான உழைப்பு, தேவையான நேரத்தில் மருத்துவ வசதி இல்லை, பல நேரம் அவர்கள் மருத்துவமனைக்கு கூட வர முடியாத நிலை, மருத்துவமனைக்கு அழைத்து வருவதற்கு ஆள் இல்லை. இன்றைக்காவது அனுரத்னா மாதிரி சில டாக்டர்கள் இருக்கிறார்கள். பத்து இருபது வருடங்களுக்கு முன்னால் இல்லை. அந்த நிலையில்தான் சுசீலாக்கள் பலியானார்கள். நூற்றுக்கணக்கான சுசீலாக்கள் பலியானார்கள். இனிமேலும் நாம் இது போன்ற பலிகளை கொடுக்க கூடாது. நம் கிட்ட அவ்வளவு சக்தி இல்லை. இன்றைக்கு இடதுசாரி இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை, பெரியாரிய சிந்தனையை, அம்பேத்கரனுடைய சிந்தனைகளை எடுத்துக்கொண்டு தைரியமாக வீட்டை விட்டு வெளியே வந்து வடபழனிக்கு வருவதற்கு நாற்பது பெண்கள் தான் இருக்கிறார்கள். இதுதான் ரியாலிட்டி. நாம் எவ்வளவு பேசினாலும் இதுதான் ரியாலிட்டி. என்னுடைய கோரிக்கை எல்லாமே தான், இந்த நாற்பது பேர் நாற்பது இயக்கங்களில் இருக்கலாம். ஆனால் நமக்கெல்லாம் ஒரே எதிரி இருக்கிறது, வலதுசாரி பாசிச சக்திகள். தயவு செய்து நாம் பலியாக வேண்டாம். இந்த யுத்தத்திற்கு நாம் தயாராக வேண்டுமானால் நமக்கு முற்போக்கு சிந்தனைகள் அவசியம், ஆழ்ந்த படிப்பு அவசியம், விஞ்ஞான அறிவு அவசியம். அதைவிட முக்கியம், மாசேதுங் சொன்னபடி, எப்போது உங்கள் வாழ்வில் சந்தேகம் வந்தாலும் மக்களிடம் செல்லுங்கள். நான் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்ததற்கு முக்கிய காரணம் அதுதான். மக்களிடம் திரும்ப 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 ஒருவர் செல்லாமல் மக்களுடைய உண்மையான நிலையை தெரிந்து கொள்ள முடியாது. மக்களுடைய உண்மையான நிலையை தெரியாத யாரும் முற்போக்கு வேலைகள் செய்ய முடியாது. முற்போக்கு இயக்கத்தை சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அம்பேத்கர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பட்டிமன்ற பேச்சாளர்கள் அல்ல. அவர்கள் சேரிகளுக்கு செல்வார்கள், காலடிகளுக்கு செல்வார்கள், எந்தவித பக்கவாத்தியங்களும் இன்றி தானாக பாடுவார்கள், தானாக ஆடுவார்கள், ஒரு புதிய யுகத்தை மக்களுக்கு எடுத்து செல்வார்கள். இது மிக மிக கடினமான ஒரு போராட்டம் வாய்ந்த இந்த உலகம். நாம் சுசீலாக்களை மனதில் கொள்வோம். தயவு செய்து சிறு சிறு வேறுபாடுகளை மறப்போம்.
இன்றைக்கு பெரியாரும் அம்பேத்கரும் கார்ல் மார்க்சும் சேராமல் தமிழ்நாட்டை காப்பாற்றுவது மிக மிக கடினம். அதற்காகவாது இடதுசாரி முற்போக்காளர்கள் ஒன்றுபடுவோம். ஒற்றுமையாக வலதுசாரி பாசிச சக்திகளை எதிர்ப்போம். இதுதான் நாம் சுசீலாவுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. மேலும் மேலும் சுசீலாக்கள் வராமல் தடுக்கக்கூடியதற்கு ஒரே வழி இதுதான். நன்றி, வணக்கம்.